ஒரு மாப்பிள்ளையை பார்க்கும்போது வெயிட்டேஜ் வைப்பாங்க. நல்ல சம்பளம், சென்னையில் சொந்த வீடு, சொந்த காரு அப்படின்னு ஒரு வெயிட். அப்படி வெயிட்டேஜ் வச்சீங்க அப்படின்னா முடிக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் வைப்பீங்க?
முடிக்கு வந்து ஒரு 6 வைக்கலாம். ஏன்னா அது ஆப்வியஸாக போகிறது தான் கண்டிப்பாக.
ஃபார் 10ஆ?
10க்கு ஒரு 6 வைக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அது போயிடும். ஏன்னா எனக்குமே போயிடும்.
10க்கு 6 ஜாஸ்தி தாம்மா. நீங்கள் 10க்கு 6 வைக்கிறது ஜாஸ்தி தான். நீங்கள் ஏதோ கம்மியாக வச்சிருக்க மாதிரி 6 வச்சா போதுங்க மாதிரி சொல்கிறீங்க.
டைவர்ஸ் ஆயிடுச்சு ஒரு கல்யாணம் சொன்னார். இன்னொரு பொண்ணு என்ன சொன்னாங்க, எனக்கு மனசு இருந்தால் போதும், மூளை இருந்தால் போதும், முடி வேண்டாம்னு சொன்னாங்க. அது மாதிரி எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து கரெக்டாக தேடுனா கண்டிப்பாக கிடைப்பாங்க சார்.
கரெக்டாக தேடினா என்ன தேடணும் சொல்லுங்க.
இப்போ நான் வழுக்க முடி கூட விட்டுருங்க ஜி, வழுக்க முடியே விட்டுருங்க. நான் இப்போ இந்த கெட்டப்பில் இருக்கேன். இந்த கெட்டப்பில் பார்க்க எப்படி இருக்கேன்? ஒரு அளவு நல்லா இருக்கேன் கரெக்டாக.
அழகா இருக்கீங்க.
இப்போ நான் ப்ரொஃபைல் அனுப்பும் போதே அவங்க சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு முடி வச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. After marriage no worries, but before marriage people are expecting. That's a true.
பொண்ணுங்க அப்படின்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா அவங்க ஓகேன்னு தான் சார் சொல்லுவாங்க. மேபி ரிலேட்டிவ்ன்றாலனா அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
தனிப்பட்ட பெண்ணோட சாய்ஸுங்கிறது முடியலனாலும் ஓகேன்னு இருக்கும்.
முடி ஓகே.
சொந்தக்காரங்களோட ப்ரெஷர்னால சொல்கிறாங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக. நாளைக்கு நீ சேர்ந்து நடந்து போகும்போது உனக்கு நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லும் போது மேபி அவங்க யோசிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
அப்படி ஓகே.
சரி, இப்போ அவங்க சொன்ன மாதிரி in an arrange marriage typical Indian ஃபேமிலியில் அவர் சொன்ன மாதிரி பால்னஸ் இருக்க ஒரு க்ரூமோட ஃபோட்டோ அந்த பொண்ணு கைக்கே போகாது. Because ஃபேமிலியை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஹேர் ஃபால், இந்த பால்னஸ்ங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை, ஒரு பேர் பிரச்சனையே கிடையாது, ஒரு சோஷியல் இஷ்யூ. அதுவுமே இப்போ பொண்ணுங்க நாங்களுமே ஒரு பால்னஸ் இருக்க பையனை நானுமே லவ் பண்ணால் கூட வீட்டில் இருக்கவங்க, சொசைட்டி அதை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ கேஸ்ட் இஷ்யூ, ரிலீஜன் இஷ்யூ மாதிரி பால்னஸுமே ஒரு சோஷியல் இஷ்யூ.